Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
NEET எனும் பொய்யால் தற்பொழுது ஒரு மாணவனுடைய உயிர் போயிருக்கிறது என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள நரசோதிப்பட்டி பகுதியை சேர்ந்த மாணவர் கௌதம் நீட் தேர்வு அச்சத்தால் தனது இன்னுயிரை மாய்த்து கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து இருபத்தி நாலாவது மாணவர் நீட் தேர்வால் உயிரிழந்திருக்கிறார். ஒரு பொய்யின் விளைவு என்ன என்பதை இப்போதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் உணர்வாரா? அதே போன்று திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் ஒளிந்துவிடும் என இந்த அப்பாவும் அவருடைய மகனும் கூறிய அத்தனையும் பொய் என அவர் தற்பொழுது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஊழல் செய்யவும் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றவும் ஈடி ரெய்டுக்கு பயந்து தம்பியை தப்பிக்க வைக்கவுமே அவர்களுக்கு இந்த நேரம் சரியாக இருக்கிறது. இவர்களா நீட் ரத்து செய்ய போகிறார்கள்? அத்தனையும் நாடகம். திமுகவின் நாடகத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டாம். ஒரு முறை, ஒரே ஒரு முறை உங்கள் பெற்றோர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். அவர்களுக்கு நீங்கள் தான் உலகமே. அவர்களை விட்டு செல்ல ஒருபோதும் நினைக்காதீர்கள். இந்த உலகில் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுக்காக பல்வேறு கதவுகள் திறந்து உள்ளன. அவைகளை கண்டறிந்து முன்னேறுங்கள். Never ever give up. தம்பி கௌதமின் பெற்றோருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எடுக்கும் போட்டோ ஷூட்டை நீட் மாணவர்களுக்காக ஒரே ஒரு முறை எடுத்து அவர்களிடம் நீங்கள் சொன்ன பொய்க்காக பகிரங்க மன்னிப்பு கேளுங்கள் என்றும் தற்பொழுது இந்த எக்ஸ் தளத்தில் அவருடைய அந்த பதிவினை வெளியிட்டு நீட் தேர்வு எனும் பொய்யினால் தொடர்ந்து மாணவர்களுடைய உயிர் பறிபோகிறது என்பதற்கு இந்த கடுமையான கண்டனத்தை தெரிவித்து, அதே போன்று மாணவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களை நினைத்து இந்த உயிர்களை மாய்த்து கொள்வதை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றும் ஒரு அறிவுரையாகவும் அவர் வழங்கி இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார்.